வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L and T Finance. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மோமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மோமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை இரநூத்தி இருபதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் the theoretical லிமிட்ல இருக்கு, அதாவது பியாண்ட் டாலரன்ஸ்லேயே இருக்கு. ஏன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்ங்கிறது பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒம்போதுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்டோடைய இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் வரையும் ஆனுவலைஸ்டாக அவங்க எதிர்பார்க்கறது செவன்டீன் பர்சன்ட், பதினேழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு குவார்டர்லின்னு வரும்போது அதுவும் கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு அறுபத்தி அஞ்சு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏபிஎஸ்ன்னு பார்க்கும்போது இந்த குவார்ட்டருக்கு டூ பாயிண்ட் எயிட்னு இருக்கு. இது போன குவார்ட்டரை காட்டிலும் பாயிண்ட் டூ கூட. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது டென் பாயிண்ட் செவன் இருக்கு. இது போன குவார்ட்டரை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட. அந்த பாயிண்ட் ஒன்னுங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் இது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு நம்ம யோசிக்கலாம். அதே மாதிரி இந்த நாலு குவார்ட்டருக்கும் நம்ம பார்க்கும்போது டென் பாயிண்ட் த்ரீலேருந்து டென் பாயிண்ட் செவன் அப்படிங்கிற அந்த டென் அப்படிங்கிற லூப்புக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ பிஇ வந்து பார்த்தோம்னா இப்போ எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ இப்போ இந்த பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பிஇ வந்து பதினெட்டுன்னு இருக்குன்னு வச்சுக்கிறோம். சில கம்பெனிஸுக்கு வந்து பதினாறே வந்து நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் டென்னை பிரேக் பண்ணி இவங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொன்னாக்க, நார்மலாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பிஇ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தான் ஹை எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக டேர்ன் ஆகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க இப்போவே கூட அவங்க எடுத்துகிட்டு போகலாம். ட்ரேடர்ஸ் எப்படி இதை வியூ பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மூமெண்ட்டில் தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். பட் நம்ம வந்து ரெண்டு சைடுக்கும் நம்ம வந்து புரிதலில் எடுத்துக்கிட்டு நம்ம ஓப்பனாக இருப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் ஜீரோ புள்ளி எழுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கடந்த எட்டு குவார்டராக அப்படியே ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இதே எட்டு குவார்ட்டரில் வந்து ஒரு ரெண்டு குவார்ட்டருக்கு ஒரு தடவை ஆல்டர்னேட்டிவாக அவங்க வந்து குறைச்சிட்டு அப்புறமா இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க எஃப்ஐஎஸ். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது. இன்னும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு இன்னும் டேர்ன் ஆகலை. இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவை கடந்து ரெண்டை நோக்கி போகும்போது தான் நமக்கு டேர்ன் ஆகும். இப்போதைக்கு நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இருக்கிறதுனால நம்ம வந்து இன்னும் ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்போஸ் இப்போ இவங்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ரீச் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் வந்து கன்வெர்ட் ஆகுது. அந்த இடத்துல இருந்து இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியரை நம்ம அசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பத்து புள்ளி அறுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ரெண்டு புள்ளி எட்டோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பாயிண்ட் ஒன் ஃபைவ் கம்மியாக இருக்குது. இந்த இடத்துல நமக்கு இன்ஃபரன்ஸ் என்னன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, கரெக்ஷன் லீடு எடுக்கும். அதே சமயத்தில் இது எல்லாமே வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஒரு ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட்டட் பொசிஷனில் இருக்கிறதுனால ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்குறாங்க, பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பெர்ஃபார்மன்சஸ் போராச்சுன்னா கரெக்ஷன் வர்றதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷனில் இருக்கிறதுனால ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும், அதாவது மிட் பாயிண்ட்டுங்கிறது போன குவார்ட்டருக்கு எவ்வளோ தூரத்துக்கு பண்ணினாங்களோ அதில் ஒரு மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கு ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒரு எதிர்பார்ப்பு தான்.
இதே இது கொஞ்சம் லாங் டேர்மாக நம்ம பார்க்கும்போது இவனுடைய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதெல்லாம் வந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இரநூத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி பன்னெண்டுங்கிற லெவல் இருக்குது. இரநூத்தி அறுபது mid point. So mid பாயிண்ட்டையும் நம்ம வந்து வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்கு நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் அது நமக்கு கிடைக்குது. எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இந்த குவார்ட்டருக்கான ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து பார்த்தோம்னா கீழேன்னு பார்ப்போம். இந்த குவார்ட்டருக்கு நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு, இரநூத்தி மூணு, இரநூத்தி ஒம்பது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இந்த குவார்ட்டருக்கு மனசுக்குள்ளே நம்ம வச்சுக்க வேண்டியது. இப்போ நமக்கு இந்த சைடு இந்த இது இந்த ரேஞ்சுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் பியாண்டாக வரும்போது நம்ம அடுத்தது நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் இன்னும் இரநூத்தி மூணு வந்து இரநூத்தி மூணு சாரி இந்த இரநூத்தி மூணுங்கிறது எஸ் ஒன்னோட சேர்ந்து இருக்கு, அதனால தான் அது பார்த்தோம். அப்போ இங்கே நமக்கு ரேஞ்ச் கிளியர் கட்டாக நமக்கு இந்த இடத்துல தெரியுது. இரநூத்தி ஒம்பது, இரநூத்தி ரெண்டு டு இரநூத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற அந்த ரேஞ்ச் தெரியுது. நூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி எண்பத்தி நாலு. இப்போ இந்த நூற்றி எண்பத்தி நாலுங்கிறது மிட் பாயிண்டாக ஆக்ட் ஆகும். போன குவார்டருக்கோட ரேஞ்சுக்கு ஒரு அப்ராக்சிமேட் மிட் பாயிண்டாக ஆக்ட் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நான் வந்து இதை எடுத்துட்டு எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து கீழே இருந்து பார்ப்போம். கீழே வந்து ரொம்ப கரெக்ஷன்னு வந்தால் தான் எஸ் டூக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். எஸ் டூங்கிறது நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி பதினாறு, எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட்டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு, எஸ் ஒன் இரநூத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி நாலு. எஸ் ஒன்னை மேலே உடைச்சாங்க அப்படியே அப்சைட் மூமெண்ட்டுக்கான எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா ஆனுவலைஸ்டுன்னு நம்ம பார்க்கும்போது எப்போ வேணும்னாலும் அவங்க எடுத்துட்டு போகலாம். ஸோ இப்போ இப்போ சப்போஸ் இந்த இதுக்கோ இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டோ குவார்ட்டருக்கோ எடுத்துட்டு போறாங்க ஆனுவலைஸ்டு அப்படின்னு சொல்லி வரும்போது எஸ் ஒன்னை பிரேக் பண்ணாங்கன்னா நம்ம வந்து பிபி ஜோன் வரைக்கும் நமக்கு சான்சஸ் இருக்குது. அதில் பிபி வரைக்கும், பிபி பாட்டம் ஓகே, அப்புறம் பிபி வரைக்குமான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். பிபியோட பாட்டம்ங்கிறது இரநூத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து இரநூத்தி அறுபது, பிபி முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஆறு, பிபியோட டாப் நானூறு டு நானூற்றி மூணு. நமக்கு வந்து நம்ம பிபி ஜோன் மூணுத்தையும் சேர்த்தே மார்க் பண்ணி பழகிட்டோம், அதனால நம்ம மூணுத்தையும் பார்க்குறோம். பட் மேக்ஸிமம்ங்கிறது பிபி பாட்டம் பிபி அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அது ஆனுவலைஸ்டாக போகும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இந்த குவார்ட்டர் இருக்கும்போது இரநூத்தி ஒம்பது, நூற்றி தொண்ணூற்றி ஆறு பிரேக் பண்ணாங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு, அது கீழே வந்துச்சுன்னா இந்த மிட் பாயிண்ட். இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது போன குவார்ட்டருடைய ஆல்மோஸ்ட் லோவாக தான் இருக்கும். இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் லோ. ஸோ இப்போ இதில் நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஒரு இருபத்தி நாலு எடுத்தோம்னா நூற்றி எண்பது கிட்டக்க வரும். இது ஒரு அப்ராக்சிமேட் நூற்றி எண்பத்தி நாலுங்கிறது மிட் பாயிண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.